ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம தமிழ் பாட வகுப்பில் மெய் எழுத்துக்கள் குறித்து பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? மெய் எழுத்துகள் மொத்தம் 18. இவைதான் மெய் எழுத்துகள். மெய் எழுத்துக்களை ஒரு முறை சொல்லுவோமா? இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இ, இர், இல், யு, இல், இல், it, இன். இக், இக் தக்காளி, இக் சக்கரம், இக் கொக்கு, இக் நாக்கு, இக் மூக்கு, இக் காக்கா. இங், இங் குரங்கு, இங் சங்கு, இங் சிங்கம், இங் மூங்கில், இங் தங்கம், இங் வங்கி. இச், இச் பச்சை கிளி, இச் பூச்சி, இச் எலுமிச்சை, இச் பச்சை, இச் குச்சி, இச் நீச்சல் குளம். இப்போ நம்ம இக், இங், இச் இந்த மூணு எழுத்தை பார்த்தோம் இல்லையா? இப்போ இந்த மூணு எழுத்தை மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? வட்டமிட போகிறோம். வட்டமிட்டாச்சு இல்லையா? நீங்களும் இதேமாரி மூணு எழுத்துக்களை மட்டும் வட்டமிட்டு பழகணும். நன்றி குழந்தைகளே.